இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தியிருக்கும் இந்த தண்ணீர் மாநாடு ஒரு வெறும் அரசியல் கூட்டம் அல்ல. இது தமிழர்களின் எதிர்காலத்தை, நம் மண்ணின் உரிமையை, நம் இனத்தின் விடியலை உரக்க சொல்லும் ஒரு வரலாற்று பிரகடனம். இந்த மாநாட்டில் கூடியிருக்கும் ஒவ்வொரு முகமும் சொல்லும் செய்தி ஒன்றுதான்: தமிழ் தேசியமே தமிழர்களுக்கு நிரந்தர தீர்வு. சமகால அரசியல் சூழலில் மாநாடுகளுக்கும் கூட்டங்களுக்கும் மக்கள் வருவதற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்கலாம். பணம், இலவசங்கள், பிரியாணி பொட்டலங்கள் பல. ஆனால் இந்த தண்ணீர் மாநாட்டில் கூடியிருக்கும் இந்த மக்கள் கூட்டம் எதற்காக கூடிற்று? பணத்துக்காக அல்ல, பதவிக்காக அல்ல, ஆடம்பரத்துக்காக அல்ல. இந்த மக்கள் கூடியது தமிழ் தேசியத்தின் ஆழமான கருத்துக்களுக்காக. மண்ணின் மீதும் மொழியின் மீதும் தங்கள் எதிர்காலத்தின் மீதும் அவர்கள் கொண்ட தீராத பற்றுக்காக. அண்ணன் சீமான் அவர்கள் ஆடு மாடு மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு என்று தொடர்ந்து தமிழர் வாழ்வின் ஆதார பிரச்சனைகளை தாண்டி இந்த தண்ணீர் மாநாட்டையும் நடத்தியதன் முக்கியத்துவம் என்ன? அவர் பேசுவது எல்லாமே தமிழ் தேசியத்தின் அரசியல், தமிழ் மண்ணுக்கான அரசியல், இந்த மண்ணின் வளங்களை மீட்டெடுக்கும் அரசியல். இத்தகைய கருத்தியலை பேசி இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை, குறிப்பாக இளைய தலைமுறைகளை கூட்ட முடிந்தது என்றால் அது நாம் தமிழர் கட்சியாலும் அண்ணன் சீமான் அவர்களால் மட்டுமே சாத்தியம். இந்த கூட்டம் மக்கள் தமிழ் தேசிய அரசியலைத்தான் விரும்புகிறார்கள் என்பதை காட்டுகிறது. இன்று பல அரசியல் கட்சிகள் இளைய தலைமுறையை அணுகும் விதம் வேறு. அவர்கள் எதிர்பார்ப்பது வேலை வாய்ப்பு, கல்விக்கான வாய்ப்பு. ஆனால் தமிழ் தேசிய அரசியல் பேசும் விஷயம் அதை தாண்டி ஆழமானது. இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை நீயே தீர்மானிக்க வேண்டும். உன் நிலத்தின் வளம் உனக்கே சொந்தம். உன் நீர் ஆதாரம் உன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். வெறும் வேலை வாய்ப்பை மட்டும் கொடுப்பது கடலில் ஒரு துளி. ஆனால் தமிழ் தேசியத்தின் அரசியல் இந்த மண்ணின் மொத்த வளத்தின் மீதான உரிமையை இளைய தலைமுறைக்கு மீட்டெடுத்து கொடுக்கிறது. இளைய தலைமுறையின் வாழ்க்கை ஒரு சரியான பாதையில் செல்ல வேண்டுமானால் தமிழ் தேசிய அரசியல் மட்டும்தான் அவர்களுக்கு வழிகாட்டும் என்பது மக்களுக்கு தெளிவாக புரிகிறது. இந்த புரிதலின் வெளிப்பாடே இந்த மாநாட்டு கூட்டம். இளைய தலைமுறை பிள்ளைகள் அறிவாளிகள். அவர்கள் உணர்வு பூர்வமாக மட்டும் சிந்திப்பதில்லை, விஞ்ஞான பூர்வமாகவும் பொருளாதார ரீதியாகவும் சிந்திப்பவர்கள். அவர்களுக்கு தெரியும், நிலம் நமக்கு சொந்தமாக இல்லாவிட்டால் நாம் என்னதான் படித்தாலும் நிரந்தரமான வளர்ச்சி இருக்காது. அவர்களுக்கு தெரியும். தண்ணீர் வளம் இல்லை என்றால் எத்தனை தொழிற்சாலைகள் வந்தாலும் விவசாயம் செழிக்காது. அவர்களுக்கு தெரியும். இந்த நாட்டின் அதிகாரம் நம் கையில் இருந்தால்தான் கல்வி முதல் வேலைவாய்ப்பு வரை அனைத்தும் தமிழர்களுக்கு கிடைக்கும். இந்த புரிதலின் வெளிப்பாடே இந்த மாநாட்டு கூட்டம். அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் தண்ணீர் மாநாடு நடத்த வேண்டும்? ஒரு அரசியல் தலைவர் தொழில்மயமாக்கலையோ அல்லது தொழில்நுட்ப வளர்ச்சியையோ பேசாமல் நீரை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? ஏனெனில் நீர் என்பது வெறும் குடிநீர் மட்டும் அல்ல, அது நம் வாழ்வாதாரம், அது நம் அரசியல். காவேரி பிரச்சனை, இன்று வரை நாம் இன்னொரு மாநிலத்தின் தயவில் வாழ வேண்டி இருக்கிறது. முல்லை பெரியாறு நம் நிலம், நம் நீர், ஆனால் அதிகாரம் நம் கையில் இல்லை. நிலத்தடி நீர் சுரண்டல், பன்னாட்டு நிறுவனங்கள் நம் நிலத்தடி நீரை உறிஞ்சி நாம் பாலைவனமாகிறது தொடர்கிறது. இந்த அத்தியாவசியமான அடிப்படை உரிமையான நீரை பற்றி பேசும் போதெல்லாம் மற்ற கட்சிகள் இதை பற்றி பேசுவது இல்லை. ஏன்? ஏனென்றால் அவர்கள் தங்கள் லாபத்தையும் வாக்கு அரசியலை மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி இதை பேசுகிறது. ஏனென்றால் தமிழ் தேசியத்தின் மையமே மண்ணையும் மக்களையும் அவர்களது அடிப்படை வாழ்வாதாரத்தையும் மீட்டெடுப்பதுதான். இன்னும் சொல்ல போனால் சீமான் அவர்கள் பேசுவது வெறுமனே கடந்த காலத்தை பற்றி அல்ல. அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் இந்த மண்ணின் எதிர்காலத்தை பற்றியது. நீர் மேலாண்மை, இயற்கை வளம், காவேரி பிரச்சனை என அடிப்படை உரிமைகளுக்காக போராடும் போது இளைய தலைமுறையர்கள் தானாகவே இந்த அரசியலை நோக்கி ஈடுபடுகிறார்கள். ஏனெனில் இதுதான் அவர்களின் நாளைய வாழ்வாதாரம். இந்த மாநாடு தமிழர் அரசியலில் ஒரு புதிய பரிமாணத்தின் தொடக்கம். இதுவரை அரசியலை கையில் வைத்திருந்தவர்கள் பணபலமும் ஊடக பலமும் கொண்டவர்கள். ஆனால் இன்று தமிழ் தேசிய கருத்துக்கு பின்னால் மக்கள் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். பணம் தோற்று போய்விட்டது. விளம்பரங்களும் கவர்ச்சி வாக்குறுதிகளும் தோற்று போய்விட்டன. வெற்றி பெற்றிருப்பது எது தெரியுமா? தமிழரின் மான உணர்வு, தமிழரின் தன்மானம், தமிழ் தேசியத்தின் நேர்மையான அரசியல். தமிழ் தேசியத்தின் கருத்தை பணமின்றி அதிகாரமின்றி சொந்த மக்களின் அன்பையும் நம்பிக்கையும் மட்டுமே கொண்டு விதைத்தது. இன்று விருட்சமாய் வளர்ந்து நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த கூட்டம் உணர்த்தும் செய்தி இதுதான். தமிழர்களின் உணர்வால் கட்டப்பட்ட கோட்டையை எந்த சக்தியாலும் அசைக்க முடியாது. Naam Tamilar Katchi விதைத்திருக்கும் தமிழ் தேசியத்தின் கருத்தை ஆழத்தையும் வீரியத்தையும் உலகம் உணர தொடங்கி இருக்கிறது. இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. இந்த தண்ணீர் மாநாடு வெறும் மாநாடு அல்ல. இது நீரின்றி அமையாத உலகிற்கு தமிழரின் ஆட்சியின்றி அமையாத தமிழ்நாட்டை உருவாக்க நாம் அனைவரும் எடுத்துள்ள உறுதிமொழி. வருகின்ற ஒவ்வொரு தேர்தல் களத்திலும் நாம் தமிழர் என்ற ஒற்றை சக்திக்கு பின்னால் திரள்வோம். தமிழரின் தன்மானத்தையும் தமிழ் மண்ணின் உரிமையும் மீட்டெடுக்க போராடுவோம். நாம் இளைய தலைமுறையின் கைகளில் ஒரு வளமான சுயசார்பான தமிழ்நாட்டை ஒப்படைக்க உறுதியேற்போம். வென்றாக வேண்டும் தமிழ் தேசியம். நன்றி.